நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்கா? ப்ளீஸ் நீ கூட அவன்கிட்ட பேச வேணாம், நானே பேசி கூட்டிட்டு வரேனே.
அண்ணா, நைட்டே உங்ககிட்ட சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் அவரை பத்தி பேச வேணாம்.
உன் அவசரப்பட்ட முடிவாலதான் எல்லாமே மாறப்போகுது. ஏய், திட்டுறேன்னு தப்பா நினைச்சுக்காத. முன்னாடிதான் அவன் எவனே தெரியாது, அந்த டைம் கூட நீ விட்டுட்டு வந்திருக்கலாம். ஆனா இப்ப அவன் ஆதிதான்னு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவனை விட்டுட்டு போறேன்னு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு ஆளா? போறதுதான் போறியே, ஒரு வார்த்தை அவன்கிட்ட சொல்லிட்டு வந்தாதான் என்ன? மூஞ்சி அதே திருப்பி வச்சுட்டே போற.
என்னோட ஃபீலிங்ஸ் உங்க யாருக்கும் புரியாது. அவரை பத்தி மட்டுமே யோசிக்கிறீங்களா, என்னை பத்தி யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா அவர் தானே உங்க ஃப்ரெண்டு, நான் இல்லையே. நான் எவ்வளோ ஒருத்தி தானே. ஒரு ஆம்பளை அவரே நான் இருக்கிறதுல நிம்மதி இல்லைன்னு நினைக்கிறாரு. என்ன ஒருத்தி என்னடான்னா எப்பண்டா நான் போவேன்னு கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்கா. ஏதோ யாரோ ஒருத்தருக்கு பின்னாடி நான் அலையிற மாதிரி இருக்கு. எனக்கு போதும். அவரை பார்த்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வர அளவுக்கெல்லாம் என் மனசு இல்லை. அவரை பார்த்தா அந்த செகண்டே நான் உடஞ்சிருவேன். நான் வெளியில வெயிட் பண்றேன், நீங்க வேணா சொல்லிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நான் தனியாவே போய்க்கிறேன். எனக்கு யாரோட ஹெல்ப்பும் வேணாம்.
நீரின் மகன் எந்தன் காதலன் நீரின் கருணையில் வாழுவான்.
இவளை நம்பி இனி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏதோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு லாஸ்ட் டைம் ஆதி இப்படி விட்டுட்டு போகணும்னு நினைச்சிட்டாளே, இவளும் ஒரு முட்டாள் தான். ச்சே, ஞாபகம் இல்லாம இருந்தாலும் ரெண்டும் எலியும் பூனையுமா தான் சண்டை போடுதுங்க. எப்படிதான் இதுங்களை சேர்த்து வைக்கிறதுன்னு ஒரு ஐடியாவும் இல்லை. என்ன பண்ணலாம்? டைரக்டா அந்த ஆதிக்கிட்டே பேசிடலாமோ? நடிப்புல எப்படி உன் பாட்டுக்கு எதுவுமே நடக்காத மாதிரி போயிட்டே இருக்க. எப்படி பேசுறா? என்னால அவ நிம்மதி போச்சா? போட்டு போட்டு போடி, அப்படியே போ. இதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ இல்ல, நினைச்சாலும் ஒண்ணு பார்க்க முடியாதுல்ல. ஏண்டி அப்படி என்ன பாவம் பண்ண உனக்கு? திடீர்னு வந்த என் உயிர் அப்படியே உருவி எடுத்துட்டு போயிட்டேடி. ஆ ஜான், இவனும் என்னடானா மூஞ்சிய தொங்க போட்டுட்டு இருக்கான். ச்சே, இவன்கிட்ட என்ன பேசுறது? இருந்தாலும் ஒரு நண்பனா இந்த நிலைமையில எப்படி ஆதி எங்க விட்டுட்டு போறது? அவளையும் தனியா விட முடியாதே. பாஸ், நீங்க நேத்து எங்க கூட வரேன்னு தானே சொன்னீங்க, இப்ப என்ன கிளம்பாம அப்படியே இருக்கீங்க?
கிளம்பலன்னா வரலன்னு அர்த்தம். நீங்க கிளம்புங்க. அப்பா, நைட்டு சண்டை போட்டு தொலைச்சிட்டுங்க போல. ஜான், நான் சொல்றத கொஞ்சம் கிளம்புங்கன்னு சொன்னேன். முடிஞ்சா பேசாதன்னு சொல்லிட்டான். இதுக்கப்புறம் என்னத்த பேச? என்ன அநியாயம் இது! ஒரு ஃப்ரெண்டா ரெண்டு பேர் கூட இருந்து என்னால இவங்களை சேர்த்து வைக்க முடியலையே. ச்சே, கிளம்புவோம். கடவுளா பார்த்து ஏதாவது பண்ணுனாதான் உண்டு. சாரி ஆதி, என்னை மன்னிச்சுக்க. என்னால வர்ஷினியையும் தனியா விட முடியாதுடா.
ஜான், எதுக்கு இவ்வளோ சோகமா இருக்க? ஹாப்பியா தான் இருக்கேன். எனக்கு எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமா? உனக்கு உனக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளு. உனக்கு என்ன வேணாலும் நான் தரேன். இன்னைக்கு இந்த உலகத்திலே ரொம்பவும் ஹாப்பியா இருக்கிற ஒரே ஆளு நான் தான். என்ன ஜான், மூஞ்சிய ஏண்டா தூக்கி வச்சுக்கிற? கொஞ்சம் என்னதான் பாரேன்.
இருக்கு கடுப்புல இவ வேற போடி.
உனக்கு என்ன ஸ்வீட் செஞ்சு தரலாம்? ரசகுல்லா. அது உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
செலின், கொஞ்சம் வாய் மூடுறியா? எனக்கு கொஞ்சம் தனியா இருக்கணும், நீ போ.
என்ன தனியா இருக்க போறியா? அதுக்கு வாய்ப்பே இல்லடா. இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை ஃபுல்லா நீ இந்த செலின் கூட தான் இருக்க போற. எப்படிடா அதுக்கு ரெண்டையும் துரத்தன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா அதுக்கு வேலை வைக்காம நீங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு போயிட்டீங்களா? அப்பாடி, அவ இங்க இருந்து போனதுமே ஐயோ என்னோட ஹாப்பிய சொல்ல வார்த்தையே இல்லை. எப்படி போறா, போடி போ, இதுக்கப்புறம் நீங்க வரவே மாட்டேன். என்னோட ஜான் இனிமே எனக்கு தான். இனிமே யாருக்காகவும் எதுக்காகவும் என் ஜானை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன்.
ஐயோ, நேரம் ஆக ஆக என்னால மூச்சு விட கூட முடியல. என்னாச்சு எனக்கு? அப்ப இதுக்கப்புறம் நான் அவளை பார்க்க முடியாதுல்ல? 7 மணிக்கு ஃப்ளைட்னு சொன்னாங்களே, இன்னும் இன்னும் 1/2 an hour தானே இருக்கு. என்னால் எப்படி அந்த டைம்குள்ள போக முடியும்? ஐயோ, என்னால் இங்கே இருக்கவே முடியாது. வர்ஷினி, உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதுடி. இதோ இதோ வரேன். எங்க என்னை விட்டுட்டு தனியா போய் ஹாப்பியா இருக்க போறியா? அதையும் பாக்குறேன்டி.
ஜான் குட்டி, நீ எங்கே வெயிட் பண்ண, நான் உனக்கு சூப்பரா ஸ்வீட் செஞ்சு கொண்டு வரேன்.
போடி சீக்கிரம், கடுப்பேத்தாம, எனக்கு வேற டைம் ஆகுது.
எதுக்கு இப்படி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இப்படி இருந்தா மட்டும் போனவன் திரும்பி வந்துட போறானா என்ன?
இல்லை மைக், எனக்கு எனக்கு அவன் வேணும். என்னோட ஜான் எனக்கு வேணும். அவனை இவ்வளோ நாள் பொத்தி பொத்தி வச்சிருந்தேன். ஆனா என் கண்ணிலே மண்ணை தூவிட்டு அவ பின்னாடியே போயிட்டான். அவ அந்த காரியக்காரி மயக்கி நடிச்சு அவ அழக எதையெல்லாமோ காட்டி அவனை கோத்துட்டான்.
எனக்கு என்னவோ நீ பேசுறதுல எந்த நியாயமும் இருக்கிறதா தெரியல. உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், உன் மனச மாத்திக்கோ.
அவ அவனோட பொண்டாட்டின்னு நீ தானே சொல்ற. அப்படி இருக்கும்போது உன்னை விட அவளுக்கு தானே உரிமை இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி அவன் பின்னாடி அலையிறதெல்லாம் நல்லாவா இருக்கு? உன் அழகுக்கும் வசதிக்கும் எவ்வளவு அழகான பசங்க இருப்பாங்க. அவனை விட்டுரு.
முடியாது மைக், உனக்கு என்னை பத்தி நல்லா தெரியும்ல. நான் ஒரு பொருள் மேல அவ்வளோ ஈஸியால ஆசைப்பட்டுற மாட்டேன். அப்படி ஆசைப்பட்டுட்டேனா அது எனக்கு வேணும்.
ஏய் லூசா பக்கினி, நீ ஆசைப்பட்டது ஒன்றும் பொருள் கிடையாது. அவன் அவளோட புருஷன். இங்க இருந்த வரைக்கும் சரிதான். இப்போ அவனே அவ பின்னாடி போயாச்சு. இதுக்கு அப்புறமா அவனை நினைச்சிட்டு என்ன பண்ண போற? விட்டு தள்ளுவியா?
ஏய், இன்னொரு தடவை இப்படி பேசுனா ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், அரைஞ்சிருவேன். என்ன சொன்ன என்ன சொன்ன? விட்டு தள்ளணுமா? இந்தியா இல்லடா, அவ எந்த மூலைக்கு போனாலும் அவனை நான் விட மாட்டேன். அவனை நான் அடைஞ்சே தீருவேன். அவன் தாண்டா என்னோட புருஷன். பாக்குறியா? இன்னும் இன்னும் இந்தியா தானே, அங்கேயும் கிளம்புறேன்டா.
பைத்தியம் புடிச்சிட்டு உனக்கு. நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. என்னனையோ போய் தொலை.
உனக்கு என்னவா, என் கூட இந்தியா வரப்போறதே நீ தானே. அதுக்கப்புறம் உனக்கு என்னன்னு எஸ்கேப் ஆகுனா என்னடா கண்ணா?
ஏய் லூசு பக்கி, நம்மளாலலாம் முடியாதுமா. அவன் பார்க்கவே வாட்ட சாட்டமா வெறப்பா இருக்கான். அவன்கிட்ட எல்லாம் நான் அடி வாங்கினேன்னா செத்தே போயிருவேன். உன்னையாவது பொம்பளை பிள்ளைன்னு நினைச்சு விட்டுருவான். ஆனா என்னெல்லாம் விடவே மாட்டாமா தாயே. ஆளை விடு.
டேய் மைக், உனக்காக எழுதி வச்சிருக்க ஒரு டயலாக் சொல்றேன் கேட்டுக்கோ. வீரனுக்கு ஒரு நாள் தான் சாவு, ஆனா உன்ன மாதிரி கோழைங்களுக்கு தினம் தினம் சாவு. ஒழுங்கு மரியாதையா என் கூட வர வழிய பாரு. என்கிட்ட இருக்கிற சொத்துல பாதி உன் பேர்ல எழுதி தரேன். என்ன நம்புறான், என் கூட வா.
சோ ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வேலை பேசுற, பணத்துக்காக தான் நான் கூட பழகுறேன்னு நினைச்சிட்டு இருக்கல.
மைக் சாரிடா, எனக்கு எனக்கு என்ன பண்ணனே தெரில. என்னோட ஜான், அவனுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். நீ ஃப்ரெண்டுன்னு சொல்றல, அப்ப என் மனசு உனக்கு புரியாது. வெக்கத்தை விட்டு உன்கிட்ட சொல்றேன்டா, அவனுக்கு நான் என்னையே கொடுக்கலான்னு எத்தனையோ தடவை ட்ரை பண்ணேன். ஆனா அவன் தாண்டா விலகி விலகி நின்னான்.
ஹே டாலு, நீ சொல்றது எனக்கு புரியாமலாம் இல்லடி. ஆனா அவனுக்கு ஞாபகம் மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, பொண்ணு யாருன்னே தெரியாம போயிருவான். ஆனா ஞாபகம் இல்லாத நேரத்திலயும் அவன் பொண்டாட்டிய கரெக்டா புரிஞ்சுக்கிட்டான் பத்தியா? அதனாலதான் சொல்றேன் அவனை மறக்கிறது தான் நல்லதுன்னு. எனிவே உனக்காக நான் இந்தியா வரேன்.
முக்கியமான விஷயம்தான், அதை எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தான்.
பரவாயில்ல, அதுல என்ன தயக்கம்? சொல்லணும்னு நினைச்சிட்டீங்க, அதுக்கப்புறம் இப்படி தயங்கி என்னத்துக்கு? சொல்லுங்க.
அது மினிய இன்னைக்கு ஒருத்தர் பொண்ணு பார்க்க வராராமே.
ஓ அதுவா? ஆமா, ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு தான் வரதா இருந்துச்சு. ஆனா அவ தான் அதுக்கு சம்மதிக்கவே மாட்டேங்கிறா. இங்க வர்றதுக்குமே கூட இன்னும் ஓகே சொல்லல. ஆனா உங்ககிட்ட சொல்லியிருக்கால.
ஆமா, ஆனா அவளுக்கு தான் பிடிக்கலல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு பாத்துக்கிட்டு.
என்ன தமிழ், பிடிக்கலன்னா அப்படியே விட்டுற முடியுமா? எனக்குமே சீக்கிரம் வீட்டுல அலைன்ஸ் பார்ப்பாங்க. அப்புறம் அவ மட்டும் தனியா இருந்தா நல்லாவா இருக்கும்? எனக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும். அதோட என் கடமை முடிஞ்சுது. இந்த விஷயத்த ஞாபகப்படுத்தினால உங்ககிட்ட சொல்றேன். இன்னைக்கு மத்தியானம் அவரை வர சொல்லிடலாமா? நீங்க உங்ககிட்ட இப்ப அவ ரொம்ப பேசுறாளா, கொஞ்சம் பேசி சமாளிச்சு வைங்க. நான் இன்னைக்கு மத்தியானத்துக்கு அப்புறமா அவரை வர சொல்றேன். அது என்ன சார் ரொம்ப யோசிக்கிறீங்க? அவ ரொம்ப பாவம் சார். ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு. நாம ரெண்டு பேரும் தான் அவளுக்கு ஏதாவது பண்ணணும். அப்பா அம்மா இருந்திருந்தா அவளுக்கு இந்நேரம் கண்டிப்பா ஏதாவது ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க.
சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. எனக்கு தான் என்ன ஆச்சு, அவளுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே. எனக்கே அதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அவ மேல எனக்கு என்ன பொசசிவ்? அவளை நான் எதுக்கு ரசிக்கிறேன்? ஐயோ என்னடா இந்த இளவு ஃபீலிங். தமிழ் இதெல்லாம் நல்லதுக்கே இல்லடா, பேசாம வேலையை பாரு. சந்தியாக்கு மட்டும் தெரிஞ்சது பத்திரகாளி ஆயிருவா. இவ ஏன் என் கண்ணுக்கு இவ்வளவு அழகா தெரியறா? விடியாத இரவு வேண்டும், அதில் கலையாத கனவு வேண்டும், அந்த கனவிலும் நீயே வேண்டும் பெண்ணே.
என்னத்த தமிழ் இங்க உட்காந்து கவிதை பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் சந்தியா கிட்ட போய் பேசுங்க. இங்க எதுக்கு இப்படி கவிதை எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஐயோ அட முட்டா பயலே, இப்படி ஓப்பனா பேசி மொக்க வாங்கிட்டேடா. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன இன்னைக்கு மேக்கப் எல்லாம் பலமா இருக்கு?
அதான் சொன்னேனே, இன்னைக்கு ஒருத்தர் என்ன பொண்ணு பார்க்க வராரு.
ஓ அதான் ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க போல. இருங்க இருங்க.
எப்படியும் வரவன் பிடிக்கலன்னு தான் சொல்லுவான். இதுக்கு வேற மேக்கப்பான்னு சொன்னா யாருப்பா கேக்குறாங்க?
ஏன் உங்களுக்கு என்ன குறை? உங்களை யாருதான் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஹலோ ஹலோ, போதும். ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்க்கும்போது என் பக்கத்துல கூட உட்காராம எனக்கே தெரியாம ஓடி போன ஆளாச்சே. நீங்களாம் இத பேசக்கூடாதுப்பா.
அதுதாண்டி என் வாழ்க்கையிலே நான் பண்ண பெரிய தப்பு. நான் உன்னை சாரி அவங்கள
அது என்ன உங்களை, நான் உங்களை விட சின்ன பொண்ணுதான், அதனால நீ வா போனே சொல்லுங்க, அதுல என்ன தாய்க்கும்?
உன்னை அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுக்கு ரொம்ப சாரி.
பரவாயில்லைங்க, எவ்வளவு பேர் இதை பண்ணிருக்காங்க. இதுல நீங்க பண்ணது ஒண்ணு எனக்கு புதுசாலாம் தெரியல. ஆனா இவ்வளவு சீக்கிரமா என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான்.
அப்புறம் இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
ஓ, எனக்கும் இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ப்ளூ கலர் தான் ஃபேவரட். அப்புறம் ரித்திக் தான் இந்த ட்ரெஸ் எனக்கு சூஸ் பண்ணி தந்தான். நல்லா இருக்குல்ல? ரித்திக் சூஸ் பண்ற எல்லாமே செம்மையா இருக்கும்.
பெரிய ரித்திக், வாயை திறந்தாலே ரித்திக் புராணம்.
அப்புறம் உங்களோட ஃபேவரட் கலர் என்ன?
எனக்கு ஃபேவரட் கலர் பிளாக். எதா இருந்தாலும் அது பிளாக்கா இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தூக்கம் கெட்டு போகும் அம்மா, தூது செல்ல தேடும் அம்மா.
ஏங்க இப்படி போய் சொல்றீங்க பிளாக் பிடிக்கும்னு? எனக்கு தான் நல்லா தெரியுமே உங்களுக்கு பிளாக் பிடிக்காதுன்னு.
அது எனக்கே தெரியலைங்க, பிளாக் தான் எனக்கு பிடிக்கும்னு இப்பதான் புரிஞ்சுது.
கலர்ஸ்லாம் அடிக்கடி சேஞ்ச் பண்ணிட்டே இருக்க கூடாதுங்க. இப்ப எது பிடிக்குதுன்னு சொல்றீங்களோ அதுதான் அப்புறம் பிடிக்கும்னு சொல்லணும். நேரத்துக்கு நேரம் மனச மாத்திட்டே இருக்க கூடாதுல்ல. ஓகே ஓகே, நான் போய் ரூம்ல வெயிட் பண்றேன். அந்த சார் வந்தாருன்னா என்னை கூப்பிட்டு அனுப்புங்க.
என்ன ஒரு சந்தோஷம், எவன் தான் வரான்னு நானும் பாக்குறேன். டேய் கிஷோர், வாடா மச்சி, நீ என்ன இப்போ இந்த டைம்ல வந்திருக்க?
டேய், ரித்திக் தாண்டா என்ன அனுப்பி வச்சாரு. அந்த பொண்ணு, அவ பேரு மின்மினி, உன்னோட ஆபீஸ்ல தானே வேலை பாக்குறாளாம். அதான் பார்க்கலான்னு வந்தேன். நான் பார்க்க எப்படிடா இருக்கேன்? நல்லா இருக்கேனா? இந்த ட்ரெஸ் எனக்கு ஓகேவா?
என்னடா இது சோதனை, எவனோ ஒருத்தன் வருவான்னு பார்த்தா இந்த கிஷோர் வந்து நிக்கிறான். சந்தியாக்கு வேற மினிய கண்டாவே பிடிக்காது. என்னதான் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். டேய், அப்ப நீ பொண்ணு போட்டோவை இன்னும் பார்க்கல?
ஆமாடா, பார்க்கல. போட்டோல பாக்குறத விட நேர்ல பாக்குறது தானே பெட்டர். அப்படியே செட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, உங்க ரெண்டு பேர் மேரேஜோட சேர்த்து என்னோட மேரேஜும் வச்சிட வேண்டியதுதான். ஒரே செலவா போயிரும்ல.
டேய் தமிழ், என்னடா இது சகுனமே சரியில்லை. அந்த பொண்ணை பார்க்க வந்த நேரம் இப்படி பூனை குறுக்க வந்தா விளங்குமா?
கிஷோர்,
தமிழ் ஒரு நிமிஷம். மிஸ்டர் ஒயிட், நீங்க பார்க்க வந்த பொண்ணே நான் தான். என்னோட பேரு தான் மின்மினி. கண்ணாடி முன்ன எத்தனை மணி நேரமோ நிக்கிறேன். ஆனா அப்பெல்லாம் என் கலர் எனக்கு தெரியறதே இல்லை. ஒன்ன மாதிரி ஒரு சில பேர் வந்து என் முன்னாடி எதையோ பாக்குற மாதிரி பார்க்கும்போது தான்டா என்னோட கலர் தான் காரணம்னு தெரியுது. தயவு செஞ்சு அப்படியே போயிரு.
பின்ன போகாம இங்கே நிக்க போறேனாக்கும். ஆனா அழகாதான் இருக்க, உன் ஸ்ட்ரக்சர்லாம் கூட பாக்குற மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த கலர் தான் செட் ஆகாது, அதனால நான் கிளம்புறேன். டேய் மாப்பிள்ள, என்னடா இது ஆள் வச்சிருக்க?
கிஷோர், மரியாதையா கிளம்பு. யாரையும் அப்பியரன்ஸ் வச்சு எடை போடாத. இதுவே உனக்கு லாஸ்டா இருக்கட்டும். நீ என் ஃப்ரெண்டா இருக்கனால இதோட விடுறேன்.
என்னடா இது, சந்தியாவா ஒண்ணு சொன்னா கூட இவ்வளவு வருத்தப்பட மாட்டேன். ஆனா எவ்வளவு ஒருத்திய சொன்னா உனக்கே பொத்திக்கிட்டு எரியுது.
ஏய், எதையோ நினைச்சு எதையோ பேசிட்டு இருக்காத. நீ பேசுனது தப்பு, அதனால நான் கோவப்பட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. இப்ப இங்க பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, கிளம்பு. நீ அப்புறமா கால் பண்ணு.
பாக்குறேன்டா, எத்தனை நாளைக்கு தான் இவ இங்க வேலை பாக்குறான்னு.
மின்மினி, நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத. உன்னோட அழகு இவனை மாதிரிப்பட்டவனுங்க கண்ணுக்கெல்லாம் தெரியாது. நிஜமாவே நீ நீ அவ்வளோ அழகு.
ஐயோ, இவன் பேசுனதுக்கெல்லாம் நான் வருத்தப்படுறேன்னு நினைக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு ஒருவேளை நான் சூசைட் பண்ணணும்னு நினைச்சா கூட இதுக்கு முன்னாடியே 99 தடவை சூசைட் பண்ணிருக்கணும். இது 100வது தடவை தான்.
ஃபீல் பண்றியா? ரொம்ப ரொம்ப சாரி.
நிஜமாவே ஃபீல்லாம் பண்ணல, நீங்க எதையும் நினைச்சுக்காதீங்க.
ஐயோ, எனக்கு ஆல்ரெடி நீ எவ்வளோ அழகா இருக்க. உன்னை எப்படிடி நான் வேணான்னு சொன்னேன். இதுக்கப்புறம் நான் என்ன பண்றது? எனக்கு உன்னை விட்டு தள்ளி இருக்கவே முடியல. எப்படிதான் என்ன அட்ராக்ட் பண்ணேன்னே தெரியலையே. நான் எப்பத்துல இருந்து உன்னை ரசிக்க ஆரம்பிச்சேன்னு கூட தெரியலடி. சாச்சிட்ட, அது மட்டும் உண்மை. ஆனா ஒண்ணு, இந்த கிஷோர் இப்படி சொல்லிட்டு போனது எனக்கு நல்லதா போச்சு.
அது கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா?
சாரி.
காதலுக்கு பள்ளி இல்லையே, அது சொல்லித் தரும்.
ஆனா மணிதான் 7 ஆகுதே, இன்னுமே எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல. அப்ப நமக்கு 7 o'clock flight இல்லையா?
ஆமா, 8 o'clock தான். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கட்டுமேனு தான் 7 o'clockனு சொன்னேன். அது சரி, நீ எதுக்கு இப்படி அழுது வடிஞ்சிட்டு இருக்க? நீயா தேடிக்கிட்டது தானே இதெல்லாம். ஆதிய அதுவும் அவன் இந்த நிலைமையில இருக்கும்போது எவ்வளவு மனசார அவனை விட்டுட்டு வந்துட்டல. சும்மாவா சொன்னங்க பொண்ணுங்க மனசு கொல்லுன்னு. இதே ஆதியா இருந்திருந்தா இந்த மாதிரி சுயநிலவே இல்லாம நீ யார்கிட்டயாவது மாட்டிட்டு இருந்தா இப்படி உன்னை விட்டுட்டு போயிருப்பான்னு நினைக்கிற? இந்த மாதிரி இருந்தப்ப கூட அவன் உன்னதானே சுத்தி சுத்தி வந்தான், இருந்தும் விட்டுட்டு வந்துட்டல்ல. என்னவோ பண்ணு. சுத்தி இருக்கிற யாரு சொல்றதையும் கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்ட. அப்புறம் நான் எவனோ ஒருத்தன் தானே உன் கூட பிறந்த அண்ணனா இருந்திருந்தாலோ இல்ல உன் அப்பா அம்மா யாராவது சொல்லியிருந்தா கேட்டிருப்ப. நான் யார் உனக்கு?
என்னன்னா யாரோன்னு சொல்லிட்டீங்க? யாரோன்னு உங்களை நான் எப்பவுமே நினைச்சதில்ல. இப்படி ஒரு வார்த்தையை எப்படி என்ன பார்த்து சொல்ல தோணுச்சு உங்களுக்கு?
ஓகே விடு, நான் எதுவும் பேசல.
அப்போ நகுலன்னு சொன்ன மாதிரி என்னோட மித்ரனை நான் தொலைச்சிட்டேனா? இல்ல, என்னோட மித்ரன் எனக்கு வேணும். நான் இப்ப இங்கிருந்து போயிட்டா அதோட எல்லாம் முடிஞ்சில்ல. அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கவே முடியாதுல்ல. கண்டிப்பா முடியாது. அந்த செலின் அதுக்குள்ள ஏதாவது பிளான் பண்ணிருவா. அங்கிருந்து வரும்போது எனக்கு ஈகோ தான் இருந்துச்சு. ஆனா இப்ப என்னோட மித்ரனை நான் எப்படி விட்டுட்டு வந்தேன்? அவரு என்னையே சுத்தி சுத்தி வந்தாரே. அது மட்டும் இல்லாம அவரோட லவ், அவரோட கேரிங், இதெல்லாம் இல்லாம என்னால எப்படி இருக்க முடியும்? வர்ஷினி, நீ தப்பு பண்ணிட்டடி. அவரு யாரோன்னு இருக்கும்போது நீ விட்டுட்டு வந்திருந்தா ஓகே. ஆனா உன்னோட மித்ரன்னு தெரிஞ்ச அப்புறமும் எப்படிடி விட்டுட்டு வந்த? இப்படி விட்டுட்டு வர்றது அத்தை, மாமா, தாத்தா, பாட்டி இவங்களுக்கெல்லாம் பண்ற துரோகண்டி. நீயாவது அவரை பார்த்துட்ட, அவர் உயிரோட இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்ட. ஆனா அவரை 10 மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாருமே அவர் இறந்துட்டதா நினைச்சு ஒவ்வொரு நிமிஷமும் துடிச்சிட்டு இருந்திருப்பாங்களே. அது புரியாம இப்படி அவரை தவிக்க விட்டுட்டு வந்துட்டேடி. ஒருத்தர் கூடவே இருக்கும்போது அவரோட அருமை தெரியாதுல்ல. அவரை இனிமே பார்க்கவே முடியாதுன்னு இருக்கும்போதுதான் அவர் மேல இருக்கிற பொறாம, வருத்தம் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு புரியுது. என்னோட நெஞ்ச யாரோ பெரிய பாறாங்கல்ல வச்சு குத்துறது மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கப்புறம் என்னால என்ன பண்ண முடியும்? எனக்கு எதுவுமே புரியலையே. மித்ரன், உங்களை இனிமே நான் பார்க்கவே மாட்டேனா?
ஐயோ மணி 8 ஆகுதே. 7 மணிக்கே ஃபிளைட்னு சொன்னாங்களே, கிளம்பிருப்பாங்களா?
இங்க வேற எங்கேயுமே அவங்க ரெண்டு பேரையும் காணுமே. வர்ஷினி, என்னை விட்டு உன்னை போக விட மாட்டேன்டி. நீ எனக்கானவ, என் உயிர், என் உடல் எல்லாமே நீ தாண்டி. என்னை விட்டு போயிடாத ப்ளீஸ். நீ இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு வேணாம். நீ மட்டும் என்னை விட்டு இன்னைக்கு போயிட்ட, இங்க இருந்து நான் உயிரோடவே போக மாட்டேன்டி.